Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான இன்ஸ்டன்டான சட்னி ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். இந்த சட்னியை பாத்தீங்கன்னா ஒரே ஒரு நிமிஷம் போதுங்க. இந்த நம்ம சட்னி சேர்த்துக்கு இந்த பொடி செய்து வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு நிமிஷமே போதுங்க, நம்ம ஈஸியா சட்னி வந்து செய்திடலாம். இப்போ வந்து ஒர்க் பண்றவங்களுக்கு வீட்டுல வந்து எதான வேலை இருக்கிற போது சட்னி வந்து சட்னி இந்த மிக்ஸை வந்து எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது ஒரு சூப்பரான சட்னி வந்து நமக்கு கிடைக்கும். அந்த சட்னி வந்து எப்படி செய்யறது, அதிக நாட்களுக்கு கெட்டு போகாத அளவுக்கு எந்த முறையில் செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து மேல் தோலெல்லாம் நீக்கிட்டு பாருங்க, இது போல மேல் தோலெல்லாம் நீக்கிட்டு நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்ப இதை வந்து பொடியை வந்து நம்ம ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம ட்ரையை வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்ப அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. இப்ப ட்ரை ட்ரை ரோஸ்ட்டை வந்து நம்ம செய்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் வந்து அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் அடி பிடிக்கத்தான் செய்யும். இருந்தாலையும் நம்ம நல்லா கிளறி விட்டு கிளறி விட்டு நம்ம ஒரு ட்ரையான ஒரு தேங்காய் துருவலை நம்ம செய்து எடுத்துக்கலாங்க. இது போல நம்ம செய்து வச்சுக்கும் போது ஒரு ஸ்வீட்டுக்கு எடுத்துக்கும் போது கூட நம்ம வீட்லயே நம்ம எடுத்துக்கலாங்க. இது போல நீங்க செய்து வச்சுக்கிட்டீங்களா எப்ப எப்ப வந்து நீங்க ஸ்வீட் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஸ்டேஜ்ல வந்து நீங்க செய்து எடுத்துக்கலாம். டெசிகேட்டட் கோகோனட் இதுதான் இது. எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் கூட தண்ணிகள் இல்லாம இதை வறுத்து எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் கூட அந்த ஈரப்பதம் இருக்கக்கூடாது. ஈரப்பதம் இருந்ததுன்னா சட்னி வந்து அதிக நாட்கள் நம்ம வச்சிருந்து சாப்பிட முடியாதுங்க. அதனால கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, இப்ப நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்ப வந்து ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். பாருங்க, நம்ம சேர்க்கும் போது எவ்வளவு ஈரப்பதமா இருந்தது, இப்ப எவ்வளவு உதிரி உதிரியா வருது பாருங்க. இது போலதான் இருக்கணும். இது போல செய்து நம்ம வச்சுக்கும் போதுதான் சட்னி வந்து அதிக நாட்கள் கெட்டு வராம இருக்குங்க. இப்ப இது ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இப்ப அதே கடாயை பயன்படுத்திக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வந்து பிரட்டி விட்டுக்கலாம். இது ஒரு அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்த உடனே நம்ம இன்னொரு பொருட்கள் வந்து நம்ம சேர்க்கணுங்க. இந்த உளுந்தும் கடலை பருப்பும் சட்டுன்னு வந்து நல்லா வறுபட்டு வராது. அதனால் ஃபர்ஸ்ட்லேயே போட்டு இதை நம்ம வறுத்து விட்டுக்கலாங்க. மிதமான தீயில வச்சு வறுத்து விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சு நம்ம வறுத்து விடும் போது கருகிடும். ஓரளவுக்கு வறுபட்டு வந்த உடனே நம்ம பொட்டுக்கடலையை வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு சட்னி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க மெஷர்மெண்ட் வந்து மாத்திக்கங்க.
பாருங்க, இந்த அளவுக்கு வறுபட்டு வந்த உடனே ஒரு முக்கால் கப் அளவுக்கு நான் பொட்டுக்கடலை எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்பவுமே மீடியமான ஃப்ளேம்ல தான் இருக்குங்க. இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு நான் வேர்க்கடலை எடுத்து நல்லா வறுத்துட்டு மேல் தோலை நீக்கிட்டு வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இல்ல நீங்க ஒரே ஈக்குவலா நீங்க வேர்க்கடலையை ஆட் பண்ணிக்கிறதுனாலையும் ஆட் பண்ணிக்கலாங்க. சேர்த்துட்டு அதிக நேரம் வந்து வறுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. கையில வந்து பிடிச்சு பார்க்கும் போது நல்லா வந்து ஒரு சூடு இருக்கணும், அந்த அளவுக்கு நம்ம வறுத்து விட்டுக்கலாம். பாருங்க, லைட்டா வந்து நம்ம வறுத்து விட்டுக்கிட்டோம். கையில வந்து நம்ம தொட்டு பார்க்கும் போது நல்லா வந்து சுருன்னு ஒரு சூடு இருக்கணுங்க. அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டாலே போதுங்க. இப்ப இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். நல்லா வந்து ஆறி வரட்டும். எந்த அளவுக்கு ஆறி வருதோ அந்த அளவுக்கு நம்ம ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துட்டு திரும்பவுமே நல்லா வந்து ஜில்லுன்ட்டு ஆற விடணும். இப்ப இதை ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இப்ப அதே கடாயை பயன்படுத்திக்கிட்டு ஒரு பத்து வரமிளகாய் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. உங்க காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ செய்துக்குங்க. இப்ப இதையுமே சேர்த்து நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். மீடியமான ஹீட்லயே இருக்கட்டும். இந்த மிளகாய் வந்து நல்லா வந்து உப்பி வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம வறுத்து விட்டுக்கலாம். மிளகாயில் இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதமும் நல்லா வந்து நமக்கு போயிடணுங்க. அந்த அளவுக்கு நம்ம வறுத்து விட்டுக்கலாம். பாருங்க, ஓரளவுக்கு நல்லா உப்பி வந்துடுச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருக்க தேங்காய் துருவுல வந்து டெசிகேட்டட் கோகனட் நம்ம வறுத்து வச்சில்லைங்களா, இப்ப அதையும் வந்து இதோட சேர்த்து நம்ம ஒரு முறை மிக்ஸ் பண்ணி வறுத்து விட்டுக்கலாங்க. எதுக்காக திரும்பவும் வந்து நம்ம வறுத்து விடுறோம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இந்த மிளகாயோட நம்ம கொஞ்சம் கூட ஆயில் எதுவும் சேர்க்க கிடையாதுங்க. ஆனா வந்து தேங்காய் துருவலோட இப்ப நம்ம வறுத்து எடுக்கும் போது லேசா வந்து அந்த மிளகாயோட எண்ணெய் நம்ம சேர்த்த மாதிரி இருக்கும். அப்ப பாத்தீங்கன்னா சட்னிக்கு நம்ம ஆயிலும் நம்ம சேர்க்க கிடையாது. ஆனா வந்து ஆயில் சேர்த்தது போல வந்து நல்ல ஒரு டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்குங்க. பாருங்க, இப்ப நான் ஒரு மிளகாய் எடுத்து காமிக்கிறேன். பாருங்க, அதனுடைய அந்த கிளார் அடிக்குது பாருங்க. இதுதான் வந்து அந்த ஈர தேங்காயில இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் இது வந்து அதோட நம்ம சேர்ந்துருக்கு. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கிட்ட பிறகு இது கூட நம்ம புளியை வந்து சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நம்ம புளி எடுத்து வச்சிருக்கோங்க. ஒட்டு மொத்தக்கா சேர்க்காம இது போல பிரிச்சு போட்ட மாதிரி நீங்க சேர்த்து விட்டுக்குங்க. இந்த புளியில இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதமும் முழுமையா போனங்க. அந்த அளவுக்கு நம்ம வறுத்து விட்டுக்கலாம்.
எந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம நம்ம வறுத்து எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு சட்னி அதிக நாட்கள் கெட்டு போகாம இருக்குங்க. இருந்தாலுமே இதை வந்து நம்ம வெளியே வச்சு யூஸ் பண்ண முடியாது, ஃப்ரிட்ஜில் வச்சு தான் யூஸ் பண்ண முடியும். ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்க யூஸ் பண்ணீங்களன்னா ஒரு மாசம் ஆனாலும் கெட்டு போகாம அப்படியே இருக்குங்க. உங்களுக்கு எப்ப எப்ப தேவையோ அப்பப்ப எடுத்து நீங்க தண்ணியை மட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணா போதுங்க. சூப்பரான சட்னி வந்து ரெடி ஆயிடும். அவ்வளவுதாங்க, சூப்பரா வறுபட்டு வந்துடுச்சு. இப்ப நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா பிளேட்டு, அதுலயே வந்து நம்ம இதையுமே சேர்த்து விட்டுடலாம். முழுமையா கொஞ்சம் கூட சூடு இல்லாம நல்லா ஆறி வரட்டும். பாருங்க, இது போல அகலமான பிளேட்ல வந்து நம்ம சேர்த்து ஆற விட்டு இருக்கோம். இப்ப அதுலயே வந்து நம்ம வறுத்து வச்சிருக்க அந்த தேங்காய் துருவலும் மிளகாயும் வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. இதையும் வந்து கொஞ்சம் கூட அந்த சூடு தன்மை இல்லாம நல்லா வந்து ஆறி வரட்டுங்க. ஆறி வந்த பிறகு நம்ம மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப அது ஆறி நிற்கட்டுங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஆறு ஏழு வெள்ளை பூண்டு தோலோட நான் எடுத்து வச்சிருக்கேன். அதையுமே சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம வறுத்து விட்டுக்கலாம். நீங்க விருப்பப்பட்டா சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா வந்து வெள்ளை பூண்டு வந்து விட்டுடுங்க. வெள்ளை பூண்டு சேர்த்து செய்யும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் இதை நம்ம வறுத்து விட்டுக்கலாங்க. அதிக நேரம் வேண்டாம், ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். இப்ப இதுவும் வந்து நல்லா வந்து வறுபட்டு வந்த உடனே மிக்சி ஜார்ல வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. இது எந்த ஸ்டேஜ்ல நான் சேர்க்கணும்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். அவ்வளவுதாங்க. இப்ப இந்த வானலியில இருக்கக்கூடிய அந்த ஹீட்டே வந்து இதுக்கு கரெக்டா இருக்கும். இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, முழுமையா நல்லாவே ஆறி வந்துடுச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம வறுத்து வச்சிருக்க வெள்ளை பூண்டமும் அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் இதோடய நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. கண்டிப்பா நீங்க பெருங்காயத்தூள் வந்து சேர்த்தே தான் ஆகணும். அது சேர்க்கும் போது அதிக நாட்கள் கெட்டு போகாம நல்லா இருக்கும் சட்னி. இப்ப இது கூட நம்ம தேவைக்கு ஏற்ப வந்து நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. கல் உப்பு சேர்க்கும் போது அதிக நாட்களுக்கு நமக்கு கெட்டு போகாம அப்படியே இருக்கும். இதை வந்து நீங்க ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு கூட நீங்க சேர்த்துக்கலாங்க. இப்ப நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப இது நம்ம ஒரு அகலமான வச்சிங்களன்னா சீக்கிரமா கெட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸ்பூனே வச்சு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்ப கட்டிகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை உடைச்சி விட்டுக்குங்க. உடைச்சி விட்டு இது முழுமையா ஆறி வரட்டும். பாருங்க, இப்போ ஒரு அகலமான பிளேட்ல போட்டு இது போல நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிட்டோம். இப்ப ஆயிலே இல்லாம இதுக்கு ஒரு தாளி பொண்ணு கொடுத்துடலாங்க. இப்ப அதே கடாயை பயன்படுத்திட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மீடியமான டீஸ்பூன்ல ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம்.
இப்ப இது கூடவே நாலஞ்சு வரமிளகாய் வந்து நான் உடைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாங்க. இப்ப இதெல்லாம் சேர்த்து மீடியமான ஹீட்ல வச்சு நல்லா வந்து நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இந்த கடுகு நல்லா வந்து பொரிஞ்சு வரணுங்க, அது வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கலாங்க. பாருங்க, நம்ம சேர்த்து இருக்கிற கடுகு வந்து நல்லாவே உடஞ்சி வருது. இப்ப நம்ம முழுமையா இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற விட்டுடலாங்க. பாருங்க, நல்லா வந்து உடஞ்சி வருது பாருங்க. இப்ப அதிகமான அளவுக்கு தீ வச்சு நம்ம வறுபட்டு விட்டாலும் கடுகு தீஞ்சு போச்சுனாலும் அந்த டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்காது. அது நல்லா பொரிஞ்சு வரும்போதே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்ப நம்ம ஆல்ரெடி பொடி பண்ணி வச்சிருக்க அந்த சட்னி பவுடரோட சேர்த்து விட்டுடலாம். இப்ப பாருங்க, இந்த கருவேப்பிலை கூட நம்ம சேர்த்து இருக்கிற மாதிரி நல்லா வந்து அப்படியே கிரீனிஷா தான் இருக்கு. ஆனா வந்து நல்லாவே வறுபட்டு வந்துடுச்சு. இப்ப இதை நல்லா ஒண்ணு கலர நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. எல்லா சைடும் வந்து ஒரே ஈவனா வந்து நம்ம கலந்து விட்டுக்கணும். கைகளை வச்சு நீங்க மிக்ஸ் பண்ணாதீங்க எக்காரணத்தை கொண்டு. நம்ம தேங்காய் வந்து சேர்த்து இருக்கிறதுனால டக்குன்னு கெட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முழுமையா நீங்க ஸ்பூனை வச்சுதான் நீங்க மிக்ஸ் பண்ணணும். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். எந்த அளவுக்கு நமக்கு சட்னி வந்து கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். இப்ப நம்ம இதுக்கு நம்ம தோசை வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. மார்னிங் டைம்ல வந்து சாம்பார் செய்யறதுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிற டைம்ல இது போல நீங்க சட்னி பவுடரு இன்ஸ்டன்டா நீங்க அரைச்சி வச்சுக்கிட்டீங்களா டக்குன்னு ஒரு நிமிஷமே போதுங்க. ஈஸியா நம்ம சட்னி ரெடி பண்ணிடலாம். இப்ப நம்ம தோசை செய்து எடுத்துக்கலாங்க. பாருங்க, ஒரு பக்கம் வந்து தோசை ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஏற்கனவே செய்து வச்சிருக்க பொடியை வச்சு எப்படி சட்னி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்ப உங்களுக்கு எந்த அளவுக்கு சட்னி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க பொடியை எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இதுல கொஞ்சம் கூட தண்ணி படாம தள்ளி வச்சுக்கோங்க. இப்ப கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளவுதாங்க, ஒரே நிமிஷத்துல ஒரு சூப்பரான சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, சூப்பரான ஸ்ட்ரக்சரோட நம்மளுக்கு இன்ஸ்டன்ட் சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்ப நம்ம தோசையோட சர்வ் பண்ணிக்கலாம். இப்ப வாழை இலையே நம்ம போட்டாச்சுங்க. சுட சுட தோசையை வந்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம்.
அதுக்கு பக்கத்துலயே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க சட்னியை வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்க, ரொம்பவே அருமையான சட்னி வந்து ரெடி பண்ணிட்டோம். ரொம்பவே அருமையான இந்த இன்ஸ்டன்ட் சட்னி வந்து கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். நீங்க யோசிச்சுட்டு இருக்கிற டைம்ல வந்து இந்த மிக்ஸை வந்து நீங்க மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னா டிஃபனுக்கு ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இந்த இன்ஸ்டன்ட் சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியாகுட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்க, இப்போ இந்த பொடி வந்து முழுமையா ஆறி வந்துடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு கண்ணாடி பாட்டில ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்க, இது போல ஒரு கண்ணாடி பாட்டில நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கினீங்கன்னா அதிக நாட்களுக்கு நம்ம அப்படியே வச்சுட்டு இருக்கலாம். பாருங்க, சூப்பரா நம்ம இன்ஸ்டன்ட் சட்னி வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியாகுட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இது போல சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.